சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், அமெரிக்காவின் முகத்தில் ஈரான் அறைந்துவிட்டது என்று சொல்லியும், இனியும் தாக்குதல் நடக்குமாக இருந்தால் மிக மோசமான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஈரான் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதே நேரம் ஈரானின் யுரேனியம் எங்கே போனது அப்படின்னு சொல்லிய மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கின்ற நிலையில் அமெரிக்க பாதுகாப்புத்துறை, அமெரிக்க உளவுத்துறை என அனைத்துமே தங்களுக்கு தெரியாது என்று சொல்லி கைவிரித்திருக்கிறது. இறுதியாக ஹமேனியை கொல்வதற்கு நாங்கள் அவரை நெருங்கிவிட்டோம், ஆனால் அவர் தப்பிவிட்டார், அவரை கொல்வதற்குரிய வாய்ப்புகள் எங்களுக்கு அமையவில்லை என்று இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் பகீர் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இந்த விடயங்கள் பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஈரானிடையேயான போர் என்பது தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. போர் முடிவடைந்த பிறகு முதல் முறையாக ஈரான் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனி ஈரான் நாட்டு மக்களுக்கு நேற்று உரையாற்றி இருக்கிறார். அப்போது இஸ்ரேல் ஈரான் போர் மூலம் அமெரிக்காவின் முகத்தில் நாங்கள் அறை கொடுத்திருக்கிறோம், இனியும் அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் விளைவுகள் மோசமாக இருக்கும் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். 12 நாள் போர் முடிவடைந்த பிறகு முதல் முறையாக ஈரானின் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனி அந்த நாட்டின் தொலைக்காட்சி வழியாக நாட்டு மக்களுக்கு உரையாற்றி இருக்கிறார். அந்த வீடியோவில் வழக்கத்தை விட அயதுல்லா அலி கமேனி மிகவும் சோர்வாக காணப்பட்டிருக்கிறார். ஆனாலும் அவர் அமெரிக்காவுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இது தொடர்பாக அயதுல்லா அலி கமேனி மேலும் என்ன கூறியிருக்கிறார் என்றால், இந்த போரில் அமெரிக்கா தலையிடவில்லை என்றால் சியோனிச ஆட்சி முற்றிலும் அழிக்கப்பட்டுவிடும் என்று நினைத்தது. இதனால் தான் அமெரிக்கா தலையீடு செய்தது. இருப்பினும் அமெரிக்கா இந்த போரில் தலையிட்டதில் அவர்களுக்கு எந்தவிதமான ஆதாயமும் கிடைக்கவில்லை. ஈரானின் இஸ்லாமிய குடியரசு தான் வெற்றி பெற்றது. அது மட்டுமின்றி அமெரிக்காவின் முகத்தில் அறை விழுந்திருக்கிறது. ஈரான் தன்னுடைய பிராந்தியத்தில் இருக்கின்ற முக்கிய அமெரிக்க தளங்களுக்கு செல்லும் வழியை கொண்டிருக்கிறது. தேவைப்படும் போது அதன் மூலம் நடவடிக்கை எடுக்கும். இந்த நடவடிக்கை எதிர்காலத்திலும் தொடரலாம். ஏனென்றால் ஈரானில் எந்த ஒரு ஆக்கிரமிப்பு நடந்தாலும் எதிரி நிச்சயமாக அதற்கு அதிக விலை கொடுக்க நேரிடும் என்றும் ஹமேனி கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்திருக்கிறார். இதற்கிடையே ஈரானின் அணு நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த யுரேனியம் எங்கு போனது என்ற கேள்வி மிகப்பெரிய சர்ச்சையாக எழுந்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் trump தாங்கள் நடத்திய தாக்குதலில் ஈரானின் யுரேனியம் அழிக்கப்பட்டு விட்டதாக கூறியிருக்கிறார். ஆனால் இதுகுறித்து எங்களிடம் எந்த தகவலும் இல்லை என்று பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அமெரிக்க அதிகாரிகளும் முன்னுக்கு பின் முரணான தகவல்களையே கொடுத்து வருகிறார்கள்.
Natanz, Fordow மற்றும் Isfahan என 3 அணு ஆய்வு மையங்கள் ஈரானில் இருப்பது அனைவருக்கும் தெரிந்தது. இதில் முதல் 2 மையங்களில் யுரேனியம் செறிவூட்டல் நடக்கிறது. மூன்றாவது மையத்தில் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் மீள் சுழற்சி செய்யப்படுகிறது. இந்த மையங்கள் மீது முதலில் இஸ்ரேலும் பின்னர் அமெரிக்காவும் தாக்குதல் நடத்தின. தாக்குதலில் 3 மையங்களும் முழுமையாக அழிந்துவிட்டது என்று trump அறிவித்திருக்கிறார். ஆனால் பலத்த சேதங்கள் தான் அடைந்துள்ளதே தவிர அழிக்கப்படவில்லை என்று சமீபத்திய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. எல்லாம் சரிதான். ஆனால் அங்கிருந்த 400 கிலோ யுரேனியம் எங்கே போனது, என்ன ஆனது என்பதுதான் தற்போதைய கேள்வி. இந்த யுரேனியம் முற்றிலும் அழிக்கப்பட்டு விட்டதாக trump சொன்னாலும் அமெரிக்க உளவுத்துறை இதனை ஏற்கவில்லை. என்றாவது ஒரு நாள் தம் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என்பதை ஈரான் உணர்ந்துதான் இருந்தது. எனவே யுரேனியத்தை பாதுகாக்க அது புதிய வழிமுறைகளை கையாண்டிருக்கும் என்று உளவுத்துறை கூறியிருக்கிறது. எனவேதான் இந்த தாக்குதலுக்கு பிறகு யுரேனியம் குறித்து ஈரானுடன் அமெரிக்கா பேச விரும்புகிறது என்று அந்த நாட்டினுடைய துணை அதிபர் ஜேடி வான்ஸ் கூறியிருந்தார். இந்த யோசனைக்கு அரசு நிர்வாகம் அவசரமாக மறுப்பு தெரிவித்தது. இந்த விவகாரம் குறித்து பேசிய அமெரிக்க அதிபர் trump, Fordow மீது நடந்த தாக்குதலில் யுரேனியம் அழிக்கப்பட்டிருக்கலாம் அல்லது மண்ணோடு புதைந்து போயிருக்கலாம். அங்கிருந்து எதுவும் வெளியே போகவில்லை. அப்படி அவற்றை கொண்டு செல்ல முயன்றிருந்தால் அதற்கு நீண்ட நேரம் எடுத்திருக்கும். அது ஆபத்தானது என்பதோடு மிகவும் கடினமானது என்றும் தெரிவித்திருந்தார். அதேவேளை அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்சேத், எங்கள் உளவு அமைப்புகள் ஈரானின் அணு உலைகளை உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. செறிவூட்டப்பட்ட யுரேனியம் தாக்குதலுக்கு முன்பு மாற்றப்பட்டதற்கான எந்த அறிகுறியும் இதுவரை கிடைக்கவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க உளவுத்துறையிடம் ஈரானின் யுரேனியம் குறித்த எந்த தகவலும் தற்போதைக்கு கிடையாது. அமெரிக்காவின் தாக்குதலுக்கு முன்னதாக ஈரானின் 3 அணு உலைகளில் முக்கியமானதாக கருதப்படுகின்ற Fordow ஆலையிலிருந்து சில பொருட்கள் வெளியே சென்றிருக்கின்றன. மாக்சர் செயற்கைக்கோள் படங்கள் மூலம் இது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நீண்ட வரிசையில் நின்ற வாகனங்கள் எதையோ எடுத்துச் சென்றிருக்கின்றன. அது யுரேனியமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. யுரேனியம் ஒரு ரகசிய இடத்திற்கு மாற்றப்பட்டதாக மூத்த ஈரான் அதிகாரி ஒருவர் ராய்டர்ஸிடம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. இது செயற்கைக்கோள் படங்களுக்கு கூடுதல் ஆதாரங்களையும் சேர்க்கிறது. சிறிய டப்பாக்களில் அடைத்து யுரேனியத்தை கொண்டு செல்ல முடியும். இப்படி செய்தால் அதை கண்டுபிடிப்பது கஷ்டம் என்று அணு ஆய்வு நிபுணர்கள் கூறியிருக்கிறார்கள். சர்வதேச அணுசக்தி முகமையும் இதையே தான் கூறுகிறது. எங்களுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக நினைத்தால் யுரேனியத்தை வேறு இடத்திற்கு மாற்றுவோம் என்று ஈரான் தங்களிடம் கூறியதாக IAEA இயக்குநர் ஜெனரல் தெரிவித்திருந்தார். இந்த யுரேனியத்தை இடம் மாற்றுவது trump சொல்வதைப் போல அவ்வளவு கஷ்டமான வேலை ஒன்றும் இல்லை. சாதாரண கார் டிக்கியில் கூட இதை எடுத்துச் சென்றிருக்க முடியும். Isfahan ஆய்வு மையத்திலிருந்து சில நாட்களுக்கு முன்னர் வழக்கத்திற்கு மாறாக எதையோ எடுத்துச் செல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன என்றும் IAEA தெரிவித்திருக்கிறது. இதேவேளை ஈரானியர்கள் இன்னும் எவ்வளவு யுரேனியத்தை தக்க வைத்திருக்கிறார்கள் என்பது குறித்து அமெரிக்க உளவுத்துறை இன்னும் உறுதியான முடிவுக்கு வரவில்லை என்று கூறியிருப்பதாக நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. வேறு சிலரோ யுரேனியம் எங்கு வைக்கப்பட்டிருந்தது என்பதை அமெரிக்காவுக்கு தெரியாது என்று கூறுகிறார்கள். Fordow வில் இருந்ததாக trump கூறுகிறார். சிலர் Natanz இல் இருந்ததாக தெரிவிக்கிறார்கள். Isfahan இல் இருந்ததாக சர்வதேச அணுசக்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இன்னும் சிலர் 3 இடங்களிலும் யுரேனியம் பிரித்து வைக்கப்பட்டிருந்தது என்று சொல்கிறார்கள். இந்நிலையில் 400 கிலோ செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எங்கு சென்றது, எப்படி சென்றது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இஸ்ரேல் ஈரானிடையே 12 நாள் மோதலின் போது ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனியை கொன்றால் மட்டுமே பிரச்சினை முடியும் என்று இஸ்ரேல் கூறி வந்தது. இப்போது பிரச்சினை முடிந்துவிட்ட நிலையில் ஹமேனி விவகாரம் குறித்து இஸ்ரேல் சில பகீர் தகவல்களை பகிர்ந்திருக்கிறது. ஹமேனியை கொல்லும் திட்டம் இருந்தது உண்மைதான் என்று கூறியிருக்கின்ற இஸ்ரேல் பங்கருக்கு சென்றதால் அவர் தப்பிவிட்டார் என்றும் கூறியிருக்கிறது. இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் ஹமேனியை கொல்லுகின்ற திட்டம் இறுதியானதாகவும் அவர் கடைசி நேரத்தில் பங்கருக்கு சென்றதால் தப்பிவிட்டதாகவும் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக இஸ்ரேல் ஹார்ட்ஸ் மேலும் கூறுகையில், ஹமேனி பதுங்காமல் எங்கள் பார்வையில் இருந்திருந்தால் அவரை நாங்கள் கொன்றிருப்போம். ஹமேனி பங்கருக்குள் சென்றுவிட்டார். அவர் தன்னுடைய தளபதிகளையே கூட தொடர்பு கொள்ளவில்லை. இதன் காரணமாகவே தாக்குதல் சாத்தியம் இல்லாமல் போனது. மோதல் நீடித்த போது ஹமேனியை தீவிரமாக தேடினோம். எங்களால் முடிந்த எல்லாவற்றையும் வைத்து அவரை நாங்கள் தேடினோம். ஆனால் இஸ்ரேலின் நோக்கம் ஈரானில் ஆட்சி மாற்றம் செய்வதல்ல. ஈரானின் தலைமையை பலவீனமாக்கி மோதலின் நடுவில் அழுத்தம் கொடுப்பதே எங்கள் நோக்கமாக இருந்தது என்று தெரிவித்தார். இந்நிலையில் ஹமேனியை கொல்லுகின்ற திட்டத்திற்கு அமெரிக்கா ஒப்புதல் வழங்கியதா என்ற கேள்விக்கு, இந்த விஷயங்களுக்கு எங்களுக்கு அனுமதி தேவையில்லை. ஹமேனி ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை போன்றவர்தான். எனவே ஹமேனி தலைமறைவாக இருந்து விடுவதுதான் அவருக்கு நல்லது. அதே நேரம் இப்போது மோதல் முடிந்துவிட்டது. இதன் பிறகு ஹமேனி உயிருக்கு குறிவைக்கின்ற திட்டம் எதுவும் எங்களிடம் இல்லை. மோதல் இருக்கும் போது இருந்த சூழல் வேறு, இப்போது இருக்கும் சூழல் வேறு. அதே நேரம் வரும் காலத்தில் ஏதாவது அத்துமீறினால் அதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் ஈரானின் யுரேனியம் செறிவூட்டும் திறன்களை இஸ்ரேல் அளித்தாலும் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தின் இருப்பிடமும் தங்களுக்கு தெரியாது என்பதை அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இருப்பினும் இஸ்ரேலின் தாக்குதல்கள் ஈரானை பல ஆண்டுகள் பின்னுக்கு தள்ளிவிட்டதாக தெரிவித்த அவர், ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்க விடமாட்டோம் என்றும் சபதம் செய்திருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.